தமிழகத்து தாய்மார்களுக்கு அன்பான வணக்கம். நாளைய தினம் சென்னை மாநகரத்தில் வள்ளுவர் கோட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மகளிர் அணியின் சார்பில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், தமிழகத்திலே தொடர்ந்து கடந்த ரெண்டாண்டு காலங்களாக தொடர்ந்து தமிழகத்திலே இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள், மூன்று நிலைகளிலே இருக்கக்கூடிய பெண்கள் பாலியல் தொந்தரவால் பாதிக்கப்பட்டு பெண்களின் வாழ்வாதாரம் சீரழிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளை தினம்தோறும் தொலைக்காட்சியிலே பத்திரிகை வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது போன்ற குற்றச்செயலிலே ஈடுபடுகிறவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கி இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு, பாலியல் தொந்தரவை நிறுத்துவதற்கு, இது போன்ற வக்கர புத்தி உடையவர்களுக்கு கடுமையான தண்டனை தந்து அதை நிறுத்தக்கூடிய செயலிலே தமிழக அரசாங்கம் ஈடுபடவில்லை. STalin அரசாங்கம், திமுக அரசாங்கம் அந்த முயற்சியை மேற்கொள்ளவில்லை. இவ்வளவு சம்பவங்கள் நடந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மட்டுமே தான் இந்த பாலியல் தொந்தரவை பற்றியும் தமிழகத்திலே புழங்கிக் கொண்டிருக்கிற போதைப்பொருள் புழக்கத்தை பற்றியும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். திமுகவில் இடம்பெற்றிருக்கிற கூட்டணி கட்சிகள் கூட இதை பற்றி கடுமையாக அவர்கள் விமர்சித்ததாக எந்த பத்திரிகையிலும் அதிகமாக நாங்கள் பார்க்கவில்லை. ஆக இது போன்ற செயல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதை சுட்டி காட்ட வேண்டியது, தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு உண்டு. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் அவருக்கு உண்டு. அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார். தமிழகத்து தாய்மார்களை ஒன்று திரட்டி இந்த மோசமான சூழ்நிலையை தடுத்து நிறுத்துவதற்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதனை ஏற்றுத்தான் நாளைய தினம் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தமிழகத்திலே இருக்கிற தாய்மார்களே அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.